தவழும் நிலவா தங்கரதும் தரகம் பதித்த மணிமகுடும். தவழும் நிலவா தங்கரதும் தரகும் பதித்த மணிமகுடும் குயில்கள் பாடும் கலை கூடும் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலை கூடும் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. காற்றில் மிதக்கும் வழிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே.
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே.
காற்றில் மிதக்கும் வழிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை யான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை யான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோவில், அவளே
என்றும் என் தெய்வம்.
உலகம் பிறந்தது எனக்காக,
ஓடும் நதிகளும்
எனக்காக. ஆ, ஓ, ஆ. வணக்கம், வணக்கம், வணக்கம். அச்சமில்லை, அச்சமில்லை. உச்சி மீது வானிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லை என்று கச்சிதம் எடுத்துரைத்த கவிக்குயில் பாரதிக்கு ஒரு வணக்கம். கல்லடிப்பட்டு கசையடிப்பட்டு கடும் சிறையில் செக்கிழுத்த வ.உ. சிதம்பரனாருக்கு ஒரு வணக்கம். நாடு காக்க, தன் மானம் காக்க, தம்முயிரை தூசண மதித்து மரக்கிளையில் தூக்குக்கயிறை முத்தமிட்ட மாவீரர் கட்டபொம்மனுக்கு ஒரு வணக்கம். அது மட்டுமா, ஏழை மக்களுக்காகவே பாடுபட்டு தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கு தலைவராக இருந்து தமிழ் திரை உலகத்தையே தலை வைத்த ஏழை எளிய மக்களுக்கு பாடுபட்ட ஐயா கேப்டன் ஐயா அவர்களுக்கு ஒரு வணக்கம். என்னுடைய கலைதேவி நாடக மன்றத்தை ரசிக்க வேண்டும் என்று வருகை தந்திருக்கின்ற என்னுடைய கலை சொந்தங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். நான் யார்? என்னுடைய பெயர் என்ன? என்னுடைய நாடோ சத்தியபுரி நாடு. சத்தியபுரி நாட்டில் சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் இளைய மகனாக முத்து என்ற பெயரோடு அயல் நாடு சென்றேன். பட்டங்கள் பல பயின்றேன். இன்று தாயகம் திரும்பிக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய தாய் தந்தையை காண வேண்டும், அண்ணனை காண வேண்டும், அன்பு தங்கை முத்தழகை காண வேண்டும் என்று ஓட்டோட்டமோடு வந்திருக்கின்றேன். இருந்தாலும் ஆனந்தமாக ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். ஏழை ஏழை மக்களுக்காக பாடுபட்டு எத்தனையோ ஏழை குடும்பங்களை வாழ வைத்து காலம் சென்ற ஐயா கேப்டன் ஐயா புகழை பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். நாடு நாடு தமிழ்நாடுது, கேப்டன் ஐயா புகழ் இங்கே பாடுது. நாடு நாடு தமிழ்நாடுது, கேப்டன் புகழ் இங்கே பாடுது. அவரை போல அன்பு தலைவர் யாரு என்று நீயும் இங்கே கூறு.
நாடு நாடு தமிழ்நாடுது, கேப்டன் புகழ் இங்கே பாடுது.
அன்போடும் பண்போடும் வாழ்ந்த தலைவர் யாரிடம்? அவர்தானே கேப்டன் ஐயா தானடா. அன்போடும் பண்போடும் வாழ்ந்த தலைவர் யாரிடம்? அவர்தானே கேப்டன் ஐயா தானடா. மனிதா நீயும் அவரை மனதில் இருத்தி கொள்ளடா.
மனிதா நீயும் அவரை மனதில் நிறுத்திக் கொள்ளடா.
மனிதா நீயும் அவரை மனதில் இருத்தி கொள்ளடா. இது மன உருகும் என் அன்பு தலைவர், அருமை தலைவர் கேப்டன் ஐயா தானடா. அவரை மறக்க மனம் ஏதடா. நாடு நாடு தமிழ்நாடு,
நாடு நாடு தமிழ்நாடுது, ஐயா புகழ் இங்கே பாடுது.
சீரோடும் சிறப்போடும் வாழ்ந்த தலைவர் யாரடா? அவர்தானே கேப்டன் ஐயா தானடா. சீரோடும் சிறப்போடும் வாழ்ந்த தலைவர் யாரடா? அவர்தானே கேப்டன் ஐயா தானடா. மனிதா நீயும் அவரை மறக்க மனம் ஏதடா?
மனிதா, நீயும் அவரை மறக்க மனம் ஏதடா?
மனிதா, நீயும் அவரை மறக்க மனம் ஏதடா? நம்முடைய மனம் உருகும் அன்பு தலைவர் கேப்டன் ஐயா தானடா, அவரை மறக்க மனம் ஏதடா? நாடு நாடு
தமிழ்நாடு, கேப்டன் புகழ் இங்கே பாடுதி.
அப்படிப்பட்ட அன்பு தலைவர் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமியில் அவர் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் ஏழை எளிய மக்களுடைய வாழ்வு சீராக அமைந்திருக்கும். அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் படைத்த ஐயா கேப்டன் ஐயா இந்த மண்ணை விட்டு மறைந்து ஓராண்டு காலம் ஆகியும் அவருடைய நினைவு எப்போதுமே இந்த தமிழ்நாட்டை விட்டு மறக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஐயாவுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். அவர் சிவலோகபதி அடைய வேண்டும். மீண்டும் இந்த மண்ணில் ஒரு மனிதனாக பிறந்து அவர் விட்டு சென்ற பணியை மீண்டும் தொடர வேண்டும் என்று இந்த நேரத்தில் எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். இருந்தாலும் என் அன்பு காதலி மாலாவை சந்திக்க வேண்டும். மாலா!